அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி பிரசாத். இது உங்கள் Travel Pokkisham. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கிருஷ்ணகிரி மாவட்டம் பாரூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண சுவாமி கோயில் தான். கிட்டத்தட்ட எட்நூறு வருஷம் பழைய கோயில் இது. இந்த கோயில் எங்க அமைஞ்சிருக்குன்னா, பாரூர்ல இருந்து நீங்க அரசம்பட்டி போற வழியில பாரூர் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலயே ரைட் சைட்ல அக்ரஹாரம் இருக்கும். அந்த அக்ரஹாரத்துல தான் இந்த பெருமாள் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் பாரூர்ல இருக்கக்கூடிய ஃபேமஸான கோயிலான சோமேஸ்வரர் கோயில் பக்கத்துலயே இருக்கு. அதாவது சிவன் கோயில் பக்கத்துலயே தான் இருக்கு. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். டுவெல்த் செஞ்சுரியில பாரூர் வந்து ஹொய்சலர் மன்னர்களோட ஆட்சிக்கு கீழே தான் இருந்திருக்கு. அந்த டைம்ல இந்த கோயில் திருப்பணி செஞ்சிருக்கலாம், இல்லைன்னா கட்டியிருக்கலாம்னு நம்பப்படுது. கோயிலை பத்தியான முழு விவரம் சரியா தெரியல. ஆனா கோயில் பார்க்கும்போதே தெரியுது ரொம்ப பளிசுன்னுட்டு. அங்க இருக்கிறவங்க சொன்னது இது கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு வருஷம் பழைய கோயில் இருக்கும்னுட்டு. யார் கட்டுந்து, எந்த வருஷம் கட்டுந்து அந்த இன்ஃபர்மேஷன் இல்லை. இங்க இருக்கக்கூடிய மூலவர் நம்மளுக்கு வரதராஜ பெருமாளா நம்மளுக்கு காட்சி தராரு. தாயார் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியா நம்மளுக்கு காட்சி தராங்க. அதே மாதிரி இங்க நரசிம்மர் மற்றும் சக்கரத்தாழ்வாருக்கு தனி சன்னதி இருக்கு. அதே போல ஆஞ்சநேயருக்கும் தனியா ஒரு சன்னதி இருக்கு. போகி பண்டிகை, பொங்கல், ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ராமநவமி, புரட்டாசி மாசம், வைகுண்ட ஏகாதசி ஆகியவை ரொம்ப விசேஷமா இந்த கோயில்ல கொண்டாடுறாங்க.
కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.
இந்த கோயிலை பத்தி உங்களுக்கு ஏதாவது ஃபர்தர் விவரம் தெரிஞ்சிருந்தா அதை கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல நான் உங்களை கூடிய சீக்கிரமாவே சந்திக்கிறேன். Thank you all. இது உங்கள் Travel Pokkisham, ஆன்மீக தேடலில் ஒரு படி.
क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः।